ஒவ்வொரு திருக்குறளையும் அதன் பொருளையும் கூறுவதுடன் அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய ஒரு இனிய தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு அந்த திருக்குறளின் பொருளை இணைத்து விளக்கங்கள் கூறி அத்திருக்குறளின் பொருளை மேலும் விளங்கச் செய்து அந்த திருக்குறளின் சீரிய கருத்தினை இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள மக்களினுடைய நிகழ்கால வாழ்வியல் முறைகளோடு இணைக்கின்ற ஒரு முயற்சி தான் இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கம். அந்த முயற்சியிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் 452. பொருட்பாலிலே அரசியலிலே சிற்றினம் சேராமை என்கின்ற அதிகாரத்திலே அமையப்பெற்றுள்ள அந்த திருக்குறள், நிலத்து இயல்பால் நீர் தெரிந்தற்றாகும் மாந்தர்க்கு இனத்து இயல்பதாகும் அறிவு. நிலத்து இயல்பால் நீர் தெரிந்தற்றாகும் மாந்தர்க்கு இனத்து இயல்பதாகும் அறிவு. அதாவது தான் சேர்ந்த நிலத்தின் இயல்பினால் நீரானது தனது சொந்த இயல்பிலிருந்து திரிந்து அந்த நிலத்தின் இயல்பாகவே ஆகும். அதுபோல மனிதர்களின் அறிவானது அவர்கள் சார்ந்திருக்கின்ற இனத்தின் இயல்பாகவே ஆகும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். சிற்றினத்தாரோடு எக்காரணத்தை கொண்டும் சேரக்கூடாது என்கிற அருமையான தத்துவ பொருளின் கருத்தினை மிக தெளிவாக உணர்த்துகின்ற இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் கண்ணதாசன் இயற்றியிருக்கிற ஒரு பொருத்தமான பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. மகாபாரத கதையிலே பிறந்த பொழுதே தனது அன்னையாகிய குந்தி தேவியால் அவளது முறையான திருமணத்திற்கு முன்னரே சூரியனோடு கலந்து தான் பிறந்த காரணத்தினால் பிறரது ஏச்சுக்கும் பேச்சுக்கும் அஞ்சி அந்த அன்னையான குந்தி தேவி கங்கை ஆற்றினிலே தன்னை ஒரு கூடையிலே வைத்து விடுகின்ற சூழ்நிலையிலே கர்ணன் என்ற அந்த காவிய நாயகன் அதிரத நந்தனன் என்ற தேரோட்டி மற்றும் அவனது மனைவி ராதை ஆகியோரால் மீட்கப்பட்டு வளர்க்கப்பட்ட நிலையிலே அந்த கர்ணன் தனது தாய்க்கு பிறகு முறைப்படி பிறந்த தர்மன் உள்ளிட்ட பஞ்ச பாண்டவர்களுக்கு எதிரியாக விளங்குகின்ற துரியோதனனின் நண்பனாக ஆகி அவரது கூட்டத்தினரோடு சேர்ந்து செஞ்சோற்று கடனுக்காக தனது தாய்க்கு பிறந்த சகோதரனான அர்ஜுனனோடு அவனுக்கு எதிராக களமிறக்கப்பட்டு அந்த போரிலே வஞ்சகத்தால் வீழ்த்தப்பட்டான் என்பதை நாம் அந்த கதையிலே கேட்டு அறிந்து இருக்கின்றோம். அவ்விதமாக தான் சேர்ந்த துரியோதனனின் இயல்பினை, அவனது கூட்டத்தினருடைய இயல்பினை செஞ்சோற்று கடன் தீர்ப்பதற்காக தனது இயல்பாக கொண்டு தனது சகோதரன் அர்ஜுனனையே எதிர்த்து போரிட்டு வஞ்சகத்திலே வீழுகின்ற கர்ணனினுடைய கதையினை ஒரு நாயகன் இவ்வாறு தெளிவாக எடுத்து கூறுவார்.
கர்ணா, நீ செஞ்சோற்று கடன் தீர்ப்பதற்காக சேரக்கூடாத இடம் தனிலே துரியோதனனின் இனம் தனிலே சேர்ந்து சூழ்ச்சியினால் வஞ்சகத்தினால் வீழ்ந்தாயடா. இவ்விதமாக சேராத இனந்தனிலே நீ சேர்ந்ததனால் சொந்த தாய்க்கு நீ மகனாக இல்லாமலும் சொந்த தம்பிக்கே நீ அண்ணனாக இல்லாமலும் போய் ஊர் பழியை ஏற்றாயடா கர்ணா என்று, சேராத இனம் தனிலே சேரக்கூடாது என்று மிக அற்புதமாக இந்த உலகத்தாரின் உள்ளங்கள் உருகுமாறு பாடுகின்ற அந்த அருமையான பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் 1964இலே வெளிவந்த கர்ணன். கண்ணதாசனின் அந்த அற்புதமான பாடல் வரிகளுக்கு விஸ்வநாதன் ராமமூர்த்தி அருமையாக இசையமைக்க, சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் மிக உருக்கமாக பாடுகின்ற அந்த உன்னதமான பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா. தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை, தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை, ஊர் பழி ஏற்றாயடா கர்ணா, ஊர் பழி ஏற்றாயடா. செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து, செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா. எனவே தான் சேர்ந்த நிலத்தின் இயல்பினால் தண்ணீரானது தனது சொந்த இயல்பிலிருந்து திரிந்து அந்த நிலத்தின் இயல்பாகவே ஆகும் என்பதைப் போல, மனிதர்களின் அறிவானது அவர்கள் சார்ந்திருக்கின்ற இனத்தின் இயல்பாகவே ஆகும் என்கிற சிற்றினம் சேராமை தொடர்பான இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து நாம் நம் வாழ்க்கையிலே சிற்றினத்தாரோடு சேராமல் நல்ல அறிஞர்களின் வழி நடந்து பெரியோரை துணை கொண்டு வாழ்விலே சிறப்புகளையும் நன்மைகளையும் உன்னதத்தையும் அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் 453. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனிதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு நாம் விரைவிலே மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு ஆராய்ச்சியாளன் முனைவர் கா. சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.